Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் என்னமோ வந்து சுடர் கூட தாங்க நடக்க வேண்டியது இருக்குது. ஆனால் மித்த எல்லாமே வந்து மல்லி கூட நடக்கிறது. இதுவும் சுடர் கண்ணு முன்னாடி, அதாவது ரொமான்ஸுக்கு தாங்க சொல்கிறோம், ரொமான்ஸ் லவ் எல்லாமே வந்துட்டு மல்லி கூட விஜய் பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்த சுடர், ஆகா இவ்வளோ தூரம் போயிடுச்சா, இப்படியே விட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தீட்டுறா. இதனால் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே சுடர் வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கா. எப்படியுமே வந்து விஜய் நமக்கு சொந்தமாக போகிறாரு அப்படின்ற மாதிரி இங்கே இவ கனவு கண்டுட்டு இருக்கா. ஆனால் வந்து விஜய் மனசுக்குள்ளே மல்லி ரொம்பவே வந்து ஆழமாக பதிஞ்சிட்டாங்க. பதிஞ்சதுனால வந்து மல்லி வந்து அவ்வளோ வச்சுக்கிறது இல்லை, விஜய் கிட்ட பேசுறதில்ல, போகிறதில்ல, கொஞ்ச நேரம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே இல்லை. ஏன்னா வந்து அந்த இடத்துல இருக்க பெண்களுக்கு தான் தெரியும் அதோட வலி என்னன்னு. இப்போ இவ்வளோ க்ளோஸாக இருந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு இந்த மாதிரி சுடர கல்யாணம் தாலி கட்டிட்டு சாந்தி முகூர்த்தம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக அந்த ராஜி ரஞ்சிதாலாம் பண்ணுவாங்க. அப்போ பண்ணும்போது மல்லியோட மனசு என்ன பாடுபடும். நல்ல வேளைங்க மல்லி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதே கரெக்டு தான், அப்படி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து மல்லிக்கிட்ட கிட்ட கிட்ட போயிட்டு லவ் பயங்கர லவ் பண்ணிட்டு பயங்கர ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் பார்த்த சுடருக்கு வயிறு பற்றிக்கிட்டு எரியுது. அந்த சமயத்தில் தான் நிஷா சொல்கிறா, அக்கா நீ வந்து எப்படியாச்சும் வந்து விஜய் மாமாவை கரெக்ட் பண்ணி தான் ஆகணும், அப்படி இல்லைன்னா மொத்தமும் போயிடும், உன் கழுத்தில் கட்டின தாலிக்கே வந்து ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும், அவ்வளோதான் எல்லாமே முடிஞ்சு போயிடும், அதனால நீ தான்க்கா ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எப்படி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நீ எதனா ஒன்று பண்ணி தான்க்கா ஆகணும், இல்லைன்னா வந்து வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருந்துட்டு இருக்கிறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் இருக்குங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்து இல்லை விஜய் நவருங்க, நான் தனியாக பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி தான் வந்துட்டு விஜய் தான் வந்து விடாமல் வந்து இல்லை மல்லி நீ ஏன் வந்து விலகி விலகி போகிற, ஜஸ்ட்டு அவ கழுத்தில் ஜஸ்ட்டு ஃபார்மாலிட்டிக்காக மட்டும்தான் வந்து தாலி கட்டுறனே தவிர மித்தபடி வந்து என் மனசு வந்துலாம் நான் தாலி கட்டலை, அதனால் நீ அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காத மல்லி அப்படின்ற மாதிரி சொல்ல, வருத்தப்பட்டுட்டு இருக்க நான் யாருங்க, நான் அதெல்லாம் வருத்தலாம் படல, நீங்கள் வந்து நான் வருத்தப்படும்னு நினச்சி நீங்கள் வந்து வருத்தப்பட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனாலவே நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கிட்ட நிறைய சொல்கிறாங்க, இப்படிலாம் இருக்கக்கூடாது விஜய், உங்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் கல்யாணம் அப்படின்னு. கல்யாணம் ஆனால் என்ன மல்லி, நான் வந்து ஒன்று விருப்பப்பட்டு ஒன்றும் கல்யாணம் பண்ணலையே, முன்னாடி அவளை விரும்பினது உண்மைதான், ஆனால் வந்து அவ இருந்த இடத்த தாண்டி நான் உனக்கு என் மனசில் இடம் கொடுத்துட்டேன், அதனால நான் உன்னை தான் மல்லி விரும்புகிறேன் அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருக்காரு விஜய். இது எல்லாத்தையும் கேட்ட சுடருக்கு எல்லாமே வந்து கைமீறி போயிடுச்சு, இப்படியே வந்து விட்டு வைக்கவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சுடர் அப்போ தான் வந்துட்டு இவ கழுத்தில் தாலி இருந்தால் தானே பிரச்சனை, இப்போ என் கழுத்தில் தாலி இருக்கிறது உப்புக்கு சப்பானி தானா, சரி இதுக்கு மேலே வந்து அவள் கழுத்தில் நான் எப்படி தாலி இருக்கேன் நான் பார்த்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம சுடர். இதை எப்படியாச்சும் வந்து தடுத்தே ஆகணுமே, இவ்வளோ தூரம் வந்துடுச்சுன்னா நம்ம இப்படியே அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக முடிவுக்கு வர்றாங்க. இதனால் என்ன நடக்க போகுது, இல்லை இன்னும் அடுத்தடுத்து என்ன பிரச்சனைகள்லாம் வரப்போகுது, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அங்கே விஜய் வந்து வாமல்லி நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தம்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்கா சுடர். என்னடா இது, சுடருக்கு உயிரே போகுது, என்ன இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க இவங்க, அப்போ நம்ம இவங்க லைஃப்பில் வந்து அது வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ற மாதிரி சுடருக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. விஜய் நீ ரொம்ப தப்பு பண்ணுற விஜய், உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மல்லியை எப்படியாச்சும் இந்த வீட்டிலேருந்தே அடித்து துரத்தி ஆகணுமே, இவன் இங்கே இருக்க இருக்க நமக்கு தான் வந்து பிரச்சனை, நம்மளோட எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகாது, இவளை ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருக்காங்க நம்ம சுடர். அப்போ தான் ரகுக்கு ஃபோன் போட்டு நிசாவுக்கு ஃபோன் போட்டே பேசுகிறாங்க. நிசாவுக்கு ஃபோன் போட்டு எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல நிசா, எனக்கு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்கிறாங்க. ஏன்க்கா என்னாச்சுன்னு கேட்கும்போது இங்கே இந்த மாதிரி அநியாயமாக நடந்துகிட்ருக்கு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இவ்வளோ தூரம் போயிடுச்சு, கண்டிப்பாக அவங்க நம்மளை ஏற்றுக்க போகிறது இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து என்ன பண்ணுறதுனே தெரில நிசா, எனக்கு கஷ்டமாக இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக இருந்துட்டு இருக்காங்க, என்னால் அதை வந்து பார்த்துட்டு இருக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான்க்கா நான் முன்னாடியே சொன்னேன் கரெக்ட் பண்ணுன்னு, நீ தான் வந்து கேட்காம வந்து இவ்வளோ பண்ண, இப்போ நீ தான் வந்து முடிவு எடுக்கணும் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நீ தான்க்கா முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன முடிவெடுக்குதுன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி திணறி போய் நின்றுட்டு இருக்காங்க நம்ம சுடர். நிசா சொல்லிட்டான், இங்கே பாரு நீ இப்போவே வந்துட்டு இருந்தால் மட்டும்தான், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அவளை தள்ளிட்டு போயிடுவா, அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிடும், நீ தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன முடிவு சொல்கிறது போகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் வந்து திணறிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. அப்போ தான் விஜய்கிட்ட சொல்கிறாங்க, விஜய் எனக்கு என்ன பண்ணுறது போகிறதுன்னு சுத்தமாக புரியல விஜய், எதனா ஐடியா இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இதுக்கு மேலே இருக்கிறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம மல்லி இவ்வளோ பெரிய கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே, வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம மல்லி எடுத்த முடிவு உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் நம்ம மல்லி என்ன பண்ணுறாங்க, இல்லை என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜயும் மல்லியும் ரொமான்ஸ் பண்ணதில் யாருக்கெல்லாம் விருப்பமோ இல்லை யாருக்கெல்லாம் இது சூப்பர் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்களோ அவங்கெல்லாம் வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா எவ்வளோ இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து எல்லாமே வந்து நடந்துக்கிட்டும் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆக போகுது, எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொண்டு வர போகிறாங்கன்னு பார்ப்போம். இவ்வளோ நாளாக இருந்ததுக்கும் இப்போ இருந்துகிட்ருக்கிறதுக்கும் நிறைய வந்து வித்தியாசங்கள் இருந்துகிட்டு இருக்குது. பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா போகிற வீடியோ.
நோட்டிஃபிகேஷனாக அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம்.